Hi மக்களே, welcome to Joy channel. இன்றைக்கி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு முட்டையெல்லாம் ஆம்லெட் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பேனை வச்சாச்சு, ஆயில் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை அடித்து ஊற்றி கலக்க போகிறோம். முட்டையை ஒரு டம்ளரில் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதை வாங்க ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நான் அந்த பேனை வந்துட்டு வெயிலில் வச்சேன். அதுக்கப்புறம் முட்டையை ஊற்றினேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்ட்டு. பேனு முதல்ல நான் ஸ்டூலில் வச்சுருந்தேன், அடுத்த ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து தரையிலே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்திருக்குது பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். கத்திரி வெயிலில் ஒரு முட்டை ஆம்லெட் ட்ரை பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்கலாம் வாங்க சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்குது. என் பையனும் சாப்பிட்டான். ஒரு ட்ரை பண்ணோம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயிலில் நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Bye.
Bye.